கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியினால் இவைகள் சம்பவிக்கும் நாள் மட்டும் நீ பேசக்கூடாமல் ஊமையாயிருப்பாய் என்றார். கர்த்தருடைய வார்த்தை காபிரியேல் என்கிற தூதன் மூலமாக ஆசாரியானாகிய சகரியாவுக்கு கூறுகின்ற ஒரு காரியம். அவர் சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை எங்கே சொல்லுகிறார். சகரியாவுக்கு ஒரு தண்டனை, சகரியாவுக்கு ஒரு காரியம் நிகழ்கிறது. என்ன? தகுந்த காலத்தில் நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியால். வேதம் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை விசுவாசிப்பதற்கு நாம் எண்ணம் இல்லாமல், விசுவாசிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் நமக்கு இல்லாவிட்டாலும் அவர் சொன்னால் சொன்னதுதான் என்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். அதை நம்ம ஏத்துக்கிடலைன்னா அதுவே நமக்கு தண்டனையா மாறுது. சகரியா வேற எந்த தவறும் செய்யல, எந்த குடியையும் கெடுக்கல, யாருடைய பணத்தையும் அபகரிக்கல. ஆனால் ஊமையாவாய் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தீடான ஒரு காரியம் வருவதற்கு என்ன காரணம்? தனக்கு குழந்தை வேணும், குழந்தை வேணும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான். ஒரு நாளிலே தூதன் சொன்னார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதுன்னு சொன்னார். ஆனால் அதை நம்ப மறுத்தா. என்னையா இது, என்னையா இது, இது நம்பக்கூடிய காலமா, நம்பக்கூடிய காரியமா? வேதவசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது 18வது வசனத்தில், இதை நான் எதனால் அறிவேன்? நானும் கிழவன், என் மனைவியும் வயது சென்றவள். ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரே என்றால் எந்த சூழ்நிலைகளையும் அவர் நிறைவேற்றுவார். இன்னைக்கு நாம் அதை நிறைவேறுவதற்கு சாத்தியக்கூறான காரியங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம தடுமாடிட்டு கிடக்கிறோம், ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு கிடக்கிறோம். ஒருவேளை அது அப்படி, ஒருவேளை இது இப்படி அப்படின்னே எதிர்கேள்விகளை கேட்டு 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 மனசை குழப்பி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை முழுமையா நம்பு, முழுமையாக ஏற்றுக்கொள். அதை ஏற்றுக்கொள்ளலைன்னா தண்டனை வருங்கிறதையும் மறந்துடக்கூடாது. இதுதான் கர்த்தருடைய சத்தம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் ஏற்ற காலத்தில் நிறைவேறக்கூடியது. இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.